இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுகவில் தற்பொழுது புயல் வீசிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையை பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுகவும் அவர் வைக்கின்ற கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து அதல பாதாளத்தில் தள்ளி விடுவாரோ என்று அச்சப்படுகின்ற வகையில் அண்ணா திமுகவில் இன்றைக்கு மிக மோசமான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கடந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையில் அவருடைய ஜெயந்தி விழாவில் கலந்து கொள்ள டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவர்களோடு எடப்பாடி பழனிசாமியின் கட்சியிலே இருக்கின்ற செங்கோட்டையனும் அந்த இரண்டு பேரோடு இணைந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு சென்றுவிட்டு வந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த கேள்வியும் கேட்காமல், செங்கோட்டையன் அவர்களிடம் விளக்கம் கேட்காமல் அவரை உடனடியாக அண்ணா திமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கிவிட்டார். செங்கோட்டையன் அவர்களை நீக்கியதற்கு பிறகு அண்ணா திமுகவின் மேற்கு மண்டலத்திலும் கொங்கு மண்டலத்திலும் புயல் வீசிக்கொண்டு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. செங்கோட்டையனை பொறுத்தவரையில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அண்ணா திமுகவில் மிக முக்கிய தலைவராக இருப்பவர். ஜெயலலிதா காலத்தில் நீண்ட நாட்கள் அமைச்சராக இருந்தவர். இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா மறைந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக செங்கோட்டையனை தான் முதலமைச்சராக்குவதற்கு சசிகலா தீர்மானித்திருந்தார் என்றும், அன்றைக்கு செங்கோட்டையன் பொருளாதார அடிப்படையில் சற்று வலிமை குன்றியவராக இருந்த காரணத்தால் அன்றைக்கு பொருளாதாரத்தில் மிருக பலத்தோடு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆக்கப்பட்டார் என்று கூட பல செய்திகள் இருக்கிறது. அந்த அளவிற்கு அண்ணா திமுகவின் தூணாக மேற்கு மண்டலத்திலும் கொங்கு மண்டலத்திலும் இருந்த செங்கோட்டையன் அவர்களை ஏனென்று கேட்காமல், எந்த கேள்வியும் கேட்காமல், அவரிடம் எந்த விளக்கமும் கேட்காமல் அண்ணா திமுகவை விட்டு எடப்பாடி பழனிசாமி நீக்கியதால் மேற்கு மண்டலத்திலும் கொங்கு மண்டலத்திலும் எடப்பாடி பழனிசாமி அறிவிக்க போகின்ற வேட்பாளர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிற்பதற்கே தயக்கம் காட்டுவார்கள் என்று சொல்லப்படுகிறது.
ஏனென்று கேட்டால் மேற்கு மண்டலத்திலும் கொங்கு மண்டலத்திலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இணையாக செங்கோட்டையனுக்கு அண்ணா திமுகவில் ஆதரவு இருக்கிறது. அதையும் தாண்டி கொங்கு மண்டலத்தில் மக்கள் செல்வாக்கை பெற்ற தலைவராக செங்கோட்டையன் அண்ணா திமுகவில் நீண்ட காலம் கோலேச்சி இருக்கிறார் என்று செய்தியும் இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அண்ணா திமுகவில் முடிசூடா மன்னராக இருந்தவர்கள் செங்கோட்டையனும் முத்துசாமி அவர்களும். எம்ஜிஆர் காலத்தில் முத்துசாமி அமைச்சராக கொடிகட்டி பறந்த பொழுது கூட செங்கோட்டையன் ஈரோடு மாவட்டத்தில் தனக்கென்று ஒரு தனி செல்வாக்கை வைத்திருந்தார். எம்ஜிஆர் இறந்ததற்கு பிறகு ஜெயலலிதா அமைச்சரவையில் செங்கோட்டையனும் இருந்தார், முத்துசாமி அவர்களும் இருந்தார். செங்கோட்டையனுடைய ஆதிக்கம், செங்கோட்டையனுடைய டாமினேஷன் கெப்பாசிட்டி இவற்றை தாக்கு பிடிக்க முடியாமல் தான் முத்துசாமியே திமுகவிற்கு சென்றார் என்று கூட செய்திகள் இருக்கிறது. இன்றைக்கு முத்துசாமி திமுகவில் அமைச்சராக இருக்கிறார். செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா மறைந்ததற்கு பிறகு முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையிலும் இறுதி வரை அவர் அமைச்சராக இருந்தார். அந்த அளவிற்கு வலிமை மிக்க ஒரு தலைவரான செங்கோட்டையனை அண்ணா திமுகவை விட்டு நீக்கியது எடப்பாடி பழனிசாமியுடைய பலத்தை குறைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்திலும் மேற்கு மண்டலத்திலும் இருந்த செல்வாக்கு குறைந்து போயிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அண்ணா திமுகவில் உட்கட்சி புகைச்சல், உட்கட்சி மோதல் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன், ஓபிஎஸ் இன்னும் எத்தனையோ முக்கிய தலைவர்கள் அண்ணா திமுகவை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். ஆகவே எம் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அண்ணா திமுகவின் தலைமை பொறுப்பில் தான் மட்டுமே இருக்க வேண்டும். தன்னுடைய தலைமை பொறுப்புக்கு யாராலும் எந்த காலத்திலும் எப்பொழுதும் எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு அண்ணா திமுகவில் இருக்கின்ற சீனியர் தலைவர்களை அண்ணா திமுகவை விட்டு வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருப்பவர்கள் மட்டும்தான் அண்ணா திமுகவில் இருக்க வேண்டும். அண்ணா திமுக என்கின்ற கட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே சொந்தம் என்கின்ற தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக செங்கோட்டையனும் அவருடைய ஆதரவாளர்களும் குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அடுத்து வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்திலும் மேற்கு மண்டலத்திலும் அண்ணா திமுகவின் தோல்விற்கு செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் மிகப்பெரிய காரணமாக இருப்பார்கள். எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கின்ற வேட்பாளர்களை செங்கோட்டையனும் செங்கோட்டையன் ஆதரவாளர்களும் தோற்கடிப்பார்கள் என்று அண்ணா திமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கின்ற அண்ணா திமுகவில் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கின்ற அனைவரும் இன்றைக்கு கிளி பிடித்து போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதற்கு வேட்பாளராக அவர்களை அறிவித்தால் எப்படி இந்த தேர்தலை சந்திப்பது? அதற்காக பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்வதா? வெல்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாகவே இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவு பெற்ற வேட்பாளராக வருவோம் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற அண்ணா திமுகவை சார்ந்தவர்கள் கொங்கு மண்டலத்திலும் மேற்கு மண்டலத்திலும் மிக பெரும் கவலையோடு கலங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லத்தக்க அளவில் இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி அண்ணா திமுக தொடர்ந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக உடைந்து கொண்டே இருப்பதால், பல தலைவர்கள் வெளியேற்றப்படுவதால், பல தலைவர்கள் அவர்களாகவே வெளியேறுவதால், இன்னும் சிலர் அண்ணா திமுகவை விட்டு வெளியேறி திமுகவில் இணைவதால் திமுக கிட்டத்தட்ட தெற்கு மற்றும் மேற்கு மண்டலங்களில் வலிமை பெற்று வருகிறது என்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அண்ணா திமுக தொடர்ந்து பலவீனமாகிக் கொண்டே வந்தால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுகவோடு இன்றைக்கு இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த இருவரும் அமைத்திருக்கின்ற கூட்டணியோடு கூட்டணி வைப்பதற்கு மற்ற கட்சிகள் தயக்கம் காட்டுகிறார்கள், மற்ற கட்சிகள் தயங்கி நிற்கிறார்கள். இவர்களோடு கூட்டணி வைத்தால் நாம் வெற்றி பெறுவோமா அல்லது தோல்வியை தழுவுவோமா? எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே பத்து தோல்வி பழனிசாமி என்கின்ற பெயர் இருக்கிறது. அவர் பதினோராவது தோல்வியை சந்திக்கின்ற பொழுது நாமும் அப்படிப்பட்ட தோல்விக்கு பலியாக வேண்டி இருக்குமா என்று அண்ணா திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைத்த கட்சிகளும் இன்றைக்கு கலங்கி போயிருக்கிறார்கள். அவர்களும் இன்றைக்கு தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுகவை எப்படி காப்பாற்ற போகிறார், எப்படி திமுகவிற்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்கப் போகிறார், அந்த கூட்டணியை எப்படி அவரால் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியும் என்ற சந்தேகம் மட்டுமல்ல என்ற கேள்வியும் இன்றைக்கு தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. அண்ணா திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைத்த பல அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு தயக்கத்தோடு இருக்கிறார்கள், கலங்கி கொண்டிருக்கிறார்கள், அவர்களும் கவலையோடு இருக்கிறார்கள். ஆனால் திமுக மட்டும் மிகவும் குசியாக இருக்கிறது. அண்ணா திமுக துண்டு துண்டாக சிதறிக் கொண்டிருக்கிறது. அண்ணா திமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு எந்த அரசியல் கட்சிகளும் தயாராக இல்லை. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று இருநூறு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு தெம்போடு திமுக அடுத்து கூட்டணியை பலப்படுத்தும் வேளையிலும் தேர்தல் பணியை சுறுசுறுப்பாக முடுக்கிவிடும் வேலையிலும் திமுக தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தாக்கு பிடித்து எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாரா அல்லது சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்பே ஒரு தோல்வியை தழுவி விடுவோம் என்ற நிலைமைக்கு அவர் தள்ளப்படுவாரா என்பதை பற்றி அடுத்து வருகின்ற இன்னும் இரண்டு ஒரு மாதங்களில் தெரிய வரும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.